பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை சேர்ந்த எஸ் ஏ சுந்தர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு
மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி ராஜசிம்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அருமையான நண்பகல் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை எஸ் டி சுந்தர் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் பரிசு தொகையை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? அருமையான நண்பகல் பொழுதோ கண்கொள்ளா காட்சியாக சோகம் சேலம் சிறுகுடி நாடு மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வஞ்சினாரம் ஊராட்சி தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மணப்பட்டி பன்னீராஜா மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை மல்லாக்கோட்டை எஸ் டி சுந்தர் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள். இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகர் துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக தொழிலதிபர் அண்ணன் அட்டப்பட்டி குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். சாணிப்பட்டி ஆட்டியாவரி தெய்வேந்திரன் சார்பாக இருநூத்தி ஒன்று, பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி ராஜசிம்மன் ஒன்றிய தலைவர் பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அழைப்பணியேற்று வருகின்ற பிஜேபி அமைப்பு சாரா மாநில செயலாளர் ஓர் திரு எஸ் ராஜேஷ் கண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கின்றார். அழைப்பணியேற்று இந்த வடமஞ்ச நிகழ்ச்சியினை சிறப்பு சேர்க்க வருகின்ற அமைப்பு சாரா மாநில செயலாளர் எஸ் ராஜேஷ் கண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கின்றார்.
பரிசு தொகையை வெல்வதற்கு மல்லாக்கோட்டை சேர்ந்த எஸ் டி எஸ் சுந்தர் அவர்களது காளையா, மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் மலப்பட்டி மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக உள்ள வெள்ளி நாணயம் அரசன் பேக்கரி உரிமையாளர் அழகப்பன், அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் வேஷ்டி வழங்கி சிறப்பிப்பவர்கள் அதிர்ஷ்டம் ஜவுளிக்கடை நகைக்கடை சார்பாக சுலைமான் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மேலும் கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் ராஜேஷ் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு போலாரம் சுட்டப்படுகிறது. பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சுற்றுச்சூழல் மாவட்ட தலைவர் தமிழ் முரசு அவர்களுக்கு பொன்னாடை போட்டு போலாரம் சுட்டப்படுகின்றது. பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? மல்லாக்கோட்டை எஸ் ஏ சுந்தர அவர்களது காளையா, மகாலட்சுமி துணையினார் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பேசுறோம்? சிவகங்கை மாவட்டம் வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற சபரி பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சிவகங்கை மாவட்டம் வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மல்லாக்கோட்டை எஸ் டி சுந்தரர் கமுதி ஒன்றிய தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகின்றது. வல்லூர் நாடு வெள்ளலூர் நாடு வல்லவர் குல சுப்பிரமணியபுரம் பெருமாள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களோ மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை எஸ் டி சுந்தர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிஜேபி கிழக்கு மாவட்டம் மதுரை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ராஜ ராஜசிம்மன் மற்றும் ஒன்றிய தலைவர் பாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
இல்ல எல்லாரும் அனுப்பிச்சிருக்கா, நீங்க கோச்சுக்கிறாங்க, நான் இங்கே இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சாக்கு வச்சுட்டா நீங்க இப்போ எதில் நிற்கிறீங்க? அழகர் கோயிலில் தானே நிற்கிறீங்க? அங்கேயும் போறீங்க, அழகர் கோயிலுக்கு போங்க. அழகர் கோயிலில் நம்ம பஸ்ஸு திரும்புகிற இடத்துக்குலாம் வலது பக்கம் ஒரு நாலஞ்சு கட்டணம் இருக்குது, அது பின்னாடி. நீங்கள் உள்ளே போயிட்டு என்ன கூப்பிடுங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சாணிப்பட்டி தெய்வேந்திரன் ஆட்டுவார் சார்பாக இருநூத்தி ஒன்று, மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக அத்தப்பட்டி தொழிலதிபர் அண்ணன் குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மணப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை ஐயாயிரத்தி ஒன்று வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு பெருமாள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடா டீமா?
பரிசு தொகை வெல்வதற்கு மல்லாகோடு எஸ் ஏ சுந்தர அவர்களது காளையா, மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சேலையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மல்லாக்கோட்டை எஸ் டி சுந்தர் அவர்களது காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்களின் பாரம்பரியத்தை மீட்டு கொடுத்துக் கொள்வதற்காக சென்னை முதல் குமரி வரை போராடிய அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை தமிழர்களின் கலாச்சாரத்திற்கு போராடிய இரவுகள் பார்க்காமல் போராடிய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
உடையார் வந்திருக்காரு, அவருக்கு போன் அடிங்க.
கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையர்களுக்கு கோடான கோடி நன்றி இருக்கும் விதமாகவும் தேத்தாம்பட்டி இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் மானப்பட்டி பன்னீர்ராஜா மாடுபிடி வீரர்கள் இணைந்து ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மல்லாக்கோட்டை எஸ் டி சுந்தர் அவர்களது சிறப்பான காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பத்து நிமிடங்கள் நிறைவேற்றாலும் தனக்குத்தானே வீரர்கள் என்று கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை எஸ் ஏ சுந்தர் அவர்களது சிறப்பான காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கோடு மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட பிஜேபி பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன், ஒன்றிய தலைவர் பாண்டி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாணிப்பட்டி ஆட்டி வியாபாரி தேவேந்திரன் சார்பாக இருநூத்தி ஒன்று, மாண்புமிகு தமிழகத்தினுடைய பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக அட்டப்பட்டி தொழிலதிபர் ஆனந்த் குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மானப்பட்டி முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மல்லாக்கோட்டை எஸ் டி சுந்தர் அவர்களது காளை. இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோவில் ருக்மிணி அம்மாள் அவர்களது காளையை வாடி வாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காளையை எடுப்பதற்கு கல்லம்பட்டி வாழ் நாச்சியம்மன் குழு வீரர்கள் தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக தத்தநேரி காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அந்த காலை எடுப்பதற்கு சோரம்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவுக்குழு வீரர்கள் தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக மேப்பல் ராஜா அவர்களது காலை. அந்த காலை அடக்குவதற்கு நல்லசாமி அரவிந்தன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மல்லாக்கோட்டை சேர்ந்த எஸ் ஏ சுந்தர் அவர்களது காலை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணையோடு அயிலார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் வேஷ்டி வழங்கி சிறப்பிப்பவர்கள் அதிர்ஷ்டம் நகைக்கடை மற்றும் ஜவுளிக்கடை உரிமையாளர் சுலைமான் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சிறப்பான காளையா சுக்காம்பட்டி செல்வம் செல்வ பாரதி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். சுக்காம்பட்டி செல்வ பாரதி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சுக்காம்பட்டி செல்வ பாரதி அவர்களை அன்போடு வரவேற்ற பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டப்படுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சுக்காம்பட்டி செல்வ பாரதி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றது. பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை சேர்ந்த எஸ் ஏ சுந்தர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா, அடக்க துடிக்கின்ற ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையிலிருந்து உள்நாடு மற்றும் வெளிநாடு நண்பர்களுக்காக இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியினை தெல்ல தெளிவாக யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்தார் கடைசி ஐந்து நிமிடங்கள், கடைசி ஐந்து நிமிடங்கள் சிவகங்கை மாவட்டம் காளையர்கள் நகர் PK Media Prabhakaran Kalaikkoodam நிறுவனத்தார்களுக்கு கோடான கோடி நன்றிகளை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் பல்வேறு புகைப்பட கலைஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய வேந்தமடையை சேர்ந்த அஸ்தி போட்டோகிராபி உரிமையாளர்களுக்கும் அந்த குழுவை சார்ந்த புகைப்பட கலைஞர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளையும் மேலும் வருகை புரிந்துள்ள புகைப்பட கலைஞர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியுடைய மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி ராஜசிம்மன் சார்பாக கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றிய தலைவர் பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்தியாவாரி சாணிப்படி தெய்வந்தன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடங்கள். கடைசி நான்கு நிமிடங்கள். வெல்வது காளையா காளையர்களா, மல்லா கோட்டையா, மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க மாத்திரம் பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஒத்தவீடு மாட்டின் உரிமையாளர் அருண் அவர்களை மைதானத்துக்குள் அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வார்டில் இருக்கிற அருண் அம்பலம் அவர்களை, ராபின் அவர்களையும் மைதானத்துக்குள் அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றரை நிமிடங்கள்.
தம்பி, அந்த வாடியில் அடிக்கிற வழி
கடைசி மூன்றரை நிமிடங்கள்.
மாநில துணை செயலாளர் ஒத்தவிட அருண் அவர்களை மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருகை என்று போர்டு அழைக்கப்படுகிறார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் மல்லா கோட்டையா, மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்களா?
தம்பி, அந்த வாடி வாசல் அடிக்கிற அவ்வளவு கொஞ்சம் உள்ள விடுங்க.
பரிசுத்தை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் மல்லா கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? எங்க பாத்துலாம் பரிசுத்தை வெல்வது காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் காளையர்கள் உட்கூலியமானவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்பு நேற்று வருகை தருகின்ற வடமாநில சங்கத்தின் மாநில துணைச் செயலாளர் ஒத்தையடு அருண் அருணம்பலம் அவர்களையும், மதுரை மாவட்ட பொறுப்பாளர் ராபின் அவர்களையும், மதுரை மாவட்ட பொறுப்பாளர் ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு மல்லா கோட்டையா, மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டத்திற்கு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மல்லாக்கோட்டை எஸ் டி சுந்தர் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்று மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் மல்லா கோட்டையா, மதுரை மாவட்டம் மகாலட்சுமி துணை ஐயனார் காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை எஸ் எஸ் சுந்தர் அவர்களது காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. அழைப்பு நேற்று அறிவித்திருக்கின்ற வடமாடு.